இன்னைக்கு நிலவரப்படி கிட்டத்தட்ட 3 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. ஒன்னு ஓவியா, ஒன்னு நமிதா, ஒன்னு வந்து கணேஷ். இந்த 3 பேர்ல யார் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க?
நமிதா போலாம்.
நமிதா போகணும்.
கண்டிப்பா போறது நமிதாவா இருக்கும் நான் சொல்றேன்.
நமிதா போயிடா.
நமிதா போட்டோம்.
நமிதா.
நமிதா தான் ஆப்வியஸா வெளியே போவாங்க.
நமிதா. நமிதா.
நமிதா.
நமிதா போகணும்.
நமிதா போகணும்.
ஆமா, அது வந்து அந்த குடும்பத்துல ஒரே குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கிறது. கலவரம், பயங்கரமான கலவரம். எப்படி பேசலாம்? வணக்கம், மூஞ்ச பாரு, அத பாரு.
சரி, இப்போ ஜூலின்ற ஒரு கேரக்டர், அதை பத்தி சொல்லுங்க. ஜூலின்ற கேரக்டர் பத்தி.
அதை தான் ரெண்டு உதைக்கணும்ன்ற. ஓவியா இருக்கணும். ஓவியா நியாயமா இருக்கான். எங்க ஓட்டெல்லாம் கேட்டா ஓவியாக்கு தான்.
நமிதா போனோம்.
ஆமாண்ணா.
என்ன காரணம்?
அவங்க முட்டை கேட்டுனே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும்.
முட்டை சாப்பிடனால பிடிக்கல.
பிடிக்கல.
நமிதா பிடிக்கல. அதெல்லாம் முட்டை வந்து வெளியே போன்ற.
அதுல எல்லார்கிட்டயும் கலகம் பண்ணிக்கின்னு, இவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசிக்கின்னு, அவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசிக்கின்னு, சண்டை வர வச்சுன்னு இருக்காங்க எல்லார்கிட்டயும்.
சரி, யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ஓவியா.
ஜூலின்ற கேரக்டர்
அதேதான், அவங்க ஒரு ஆக்ஷன் பார்ட்டி. அவங்க ஆக்டிங் ஃபுல்லா ஆக்டிங். ஆமா.
ஜூலியா அது பச்சோந்தி. அது
என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
பச்சோந்தினா அது எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் பத்தியும் தப்பா பேசுறா. அவ எல்லாரு கூடயும் சேர்ந்துங்கிறா அவ.
அப்படியா?
பணம் திமிரு காயத்ரி ரொம்ப திமிரா பண்ணுது. அது யாரா இருந்தாலும் வெளியே வந்தா அடிப்பு அடிப்பணும். யாரும் வந்தா வெளியே அடிக்க அடிக்க சொல்லுதானே அதுங்களை. ஃபர்ஸ்ட் அந்த அம்மா வெளியே வந்து பார்க்க சொல்லுங்க மக்களை. அது எவ்வளவு பேசுது, ரொம்ப திமிரா பேசுது. ஓவியாவை எல்லாரும் ராமேட் பண்றாங்க. ஓவியா என்ன தப்பு? தொடர்ந்து 3 வாட்டி வந்துக்குது ஓவியா. இந்த வாட்டி கூட ஓவியா தான் ஜெயிக்க. நீங்க வேணா பாருங்க. ஓவியா பண்ணாலும் ஓவியா ஒரு ஜாலியா ஒரு கேமரா இருக்கு, ஜாலியா பண்ணிட்டு போகுது. பசங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்குது, பாக்குறது ஜாலியா இருக்குது. ஆனா ஜூலி சுத்தமா பிடிக்கல எங்களுக்கு. ஜல்லிக்கட்டு போன சப்போர்ட் இப்போ ஜூலிக்கு ஒரு சப்போர்ட் கூட இல்ல. அது சினிமா ஃபீல்டு போகணும்னு ஆசைப்படுது, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாதுங்க.
நமிதா போலாம்.
What is the reason? என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் ஓவியா பத்தி தப்பா பேசுறாங்க. எங்களுக்கு ஓவியானா ரொம்ப பிடிக்கும். நாங்க Oviya fans of course. So Namitha போலாம்.
ஆல்ரைட், இந்த காயத்ரி ஒரு கேரக்டர் இருக்காங்களா, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஐயோ பாவம், ஓவியா போட்டு அப்படி கலாய்க்கிறாங்க. வேணுனே ஓவியா கலாய்க்கிற மாதிரி இருக்கு.
ஜூலின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
நல்லா சின்சான் தட்டாங்க எல்லாருக்கும். எல்லாருக்குமே நல்லதா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ அது ரொம்ப ரொம்ப தப்பு. சோ அவங்களும் ஃபர்ஸ்ட் பிடிக்கல, அவங்க ஃபர்ஸ்ட் நாமினேட் ஆகணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆல்ரைட், யாருக்கு சப்போர்ட் பண்ண விரும்புறீங்க?
ஓவியா.
நான் ஓவியா தானே. ஓவியா தான் கன்ஃபார்மா. அது வந்து சொல்ல வார்த்தையே கிடையாது. அதை பத்தி உங்களே தெரியாது. நீங்க பாப்பீங்க, நீங்க பாக்குறீங்களா? எப்படின்னா என்னோட கருத்து வந்து கேவலமான ஒரு பொண்ணு அது.
இந்த 3 பேர்ல நீங்க யாருக்கு மெயினா சப்போர்ட் பண்ணுவீங்க?
மெயினா சப்போர்ட் பார்த்தா கண்டிப்பா ஓவியா தாங்க. கண்டிப்பா ஓவியா உள்ள இருப்பாங்க. ஏன்னா வந்து ஏன் ஷோரா சொல்றேன்னா, நானே டெய்லி வந்து 1000 சோர்ஸ் போட்டுட்டு இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மொபைல்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்களோட மொபைல்ல இருந்து 50 50 ஓட்டு போட்டுட்டு இருக்கேன்.
இதுதான் வேலை, வேற வேலை இல்ல.
வேற வேலை.
ஓவியா தான். ஓவியா நல்லவ, அதனால தான் அவளும் சப்போர்ட் பண்றோம். அவ கேரக்டர் நல்ல கேரக்டர்.
அதுலயே பார்த்தா தெரியுது இல்ல அவ்வளவு நல்லவன்னு.
யாரு உங்களுக்கு பிடிக்கல அதுல?
காயத்ரி.
காயத்ரி என்ன காரணம்?
அவ எப்படின்னா எல்லாத்தையும் அனுப்பிட்டு தான் மட்டும் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறான்.
நமிதா அவங்க ரொம்ப பின்னாடி பேசுற மாதிரி இருக்கு. என்னோட சப்போர்ட் வந்து ஓவியாக்கு தான். அவங்க ரொம்ப கேஷுவலா ரொம்ப ஜாலி டைப்பா இருக்காங்க. அது வந்து மத்தவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. தென் அவங்களுக்கு ஓட்டு வந்து நிறைய விழறதால அவங்களுக்கு போறாம இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
இப்ப ஜூலியன் ஒரு கேரக்டர் இருக்காங்க, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
No comments. இல்ல இல்ல, எதுவும் எனக்கு அந்த அளவுக்கு இல்ல. அவங்க வந்து மெரினால போராட்டம் பண்ணும்போது ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்துச்சு அவங்க மேல. இப்ப எனக்கு பிடிக்காத கேரக்டர்னா அவங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு பிடிக்கல பச்சோந்தி, அது என்ன ஏதோ சொல்ல விரும்பல.
காயத்ரின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்களே, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப பஜேரி மாதிரி பிஹேவ் பண்றாங்க. தென் அவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்களா அப்படின்றது வந்து எங்களுக்கு இத பார்த்து ஒரு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அவங்க இந்த மாதிரி பண்றதெல்லாம்.
யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஓவியா, கண்டிப்பா ஓவியா.
நமிதா.
நமிதா என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அவங்க அந்த ஓவியாவே ரொம்ப இது பண்றாங்க, டாமினேட் பண்றாங்க. அவங்களே
என்ன டார்கெட் பண்றாங்க?
அவங்களே போட்டு அடிக்கிறாங்க எப்ப பார்த்தாலும். அவங்க தனியா இருக்கனால அவங்களே ஓரம் கட்டுறாங்க.
ஓரம் கட்டுறாங்க. சரி, ஓகே. இந்த ஜூலின்ற கேரக்டரை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அது ஒரு மட்டமான கேரக்டர். சிங்கிச்சான் ஜால்ரா போடுது, நல்லா ஜால்ரா போடுது.
காயத்ரின்ற கேரக்டர்
அதை பத்தி சொல்லவே எனக்கு இது இல்ல, அதை பத்தி சொல்லவே ஐடியா இல்ல.
சரி, யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
நான் ஓவியாக்கு சப்போர்ட் பண்றேன்.
நமிதா பின்னாடி ஒண்ணு முன்னாடி ஒண்ணு பேசுறாங்க, அது பிடிக்கல.
ஆல்ரைட், இப்போ காயத்ரின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்களா, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல, அவங்களாம் ஒரு ஆளாலாம் மதிக்கவே இல்லை யாருமே.
யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஓவியா.
கண்டிப்பா
கண்டிப்பா ஓவியா.
ஆப்வியஸா வந்து நமிதா வெளியே போயிருவாங்க.
இப்போ வந்து காயத்ரின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்களா, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அந்த சனியை பத்தி என்ன சொல்லணும்? ஏங்க நீ ஏதாவது வாயக்கல.
ஜூலின்ற கேரக்டர் பத்தி ஏதாவது?
Such irritating character.
Okay, யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஓவியா.
ஓவியா வேணாம், நமிதா போட்டோம்.
நமிதா போட்டோம். என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? நமிதா
அது ஓவரா பண்ணிருக்குது எல்லாருக்கையும். அது ஒரு பிரிஸ்டேஜ் பாக்குது, நான் கெத்து அப்படின்றால பாக்குது. ஓவியா எல்லாரும் போட்டு ஓவியா தான் சொல்றாங்க. ஓவியாக்காக தான் முக்காசியே பாக்குறாங்க எல்லாரும். அது போனா எல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, இளைஞர்கள்லாம் பார்க்கவே மாட்டாங்க சத்தியமா. ஓவியா போச்சுன்னா.
ஜூலின்ற கேரக்டர் பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அது ஒரு பைத்தியம்னு சொல்லிக்கலாம்.
என்ன காரணம்?
அது பண்றதே அப்படிதான் பண்ணும். எத்தனை எத்தனை வாட்டி திட்டினாலும் கேட்கவே கேட்காது.
ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபைடா ஒரு கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கல, இந்த கேர்ள் எனக்கு பிடிக்கல, இந்த ஜென் பிடிக்கல இந்த ஷோல?
Gayathri and Julie over act பண்றாங்க, ஸ்கிரிப்டட்னு அவங்க பேசுறதுல நல்லா தெரியுது.
யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
Maybe Oviya, she is so spontaneous. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்றாங்க, அதனால we support Oviya.
நான் வந்து ஓவியாக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா?
பிடிக்காதவன் வந்தா நமிதா பிடிக்காது. அது வந்து அதுவே ஹைஜீனிக்கா இருக்காது, மத்தவங்க ஹைஜீனிக்கா இருக்குன்னு சொல்லுவோம். அதுவே ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணாத, ஆனா மத்தவங்கள போய் க்ளீன் பண்றது மத்தபடி ஓவரா பண்ணும். அதனால அது பிடிக்கும். அது திமிரா நடந்துக்கும், அவ்வளவுதான். ஜூலி அது ஒரு அரலூசு.
அது பைத்தியம்.
அதான் உண்மை.
அது பைத்தியம். அது என்ன கேட்டா.
நமிதா.
நமிதா, what is reason? என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? எல்லாரும் நமிதா நமிதா டார்கெட் பண்றீங்க.
இல்ல, அவங்க ரொம்ப பின்னாடி பேசுறாங்க. முன்னாடி பார்க்கும்போது வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. அவங்க முன்னாடி இருக்கும்போது, பின்னாடி பேசும்போது வந்து அவங்கள பத்தி ரொம்ப தப்பா பேசுறாங்க. திருப்பி அவங்க வந்துட்டாங்கன்னா நான் அந்த மாதிரி பேசவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசுறாங்க. அதனால பிடிக்கல.
Alright, காயத்ரி ஒரு கேரக்டர் இருக்கு, அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அவங்க வந்து அவங்கள பத்தி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஓவியாக்கு தான்.